Praise the Lord. திருப்பாடல்கள் 138 இறைவார்த்தை 3. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தனிமை எங்களை வாட்டும்போது எங்களுக்கு துணையாயிருந்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. உம் ஆவியினால் எங்களை தேற்றி அபிஷேகம் செய்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. வாழ்க்கை பயணத்திலே மேகத்தூணாய் வந்ததற்காய் உமக்கு நன்றி. உம் வார்த்தையை எங்களுக்கு திருவுணவாய் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. அதை தாங்கிட பலன் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் துன்பங்களை எல்லாம் நாங்கள் தாங்கிக் கொள்ள எங்களுக்கு ஆறுதலை தந்த தேவனுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோப்பா. எங்களை ஆட்கொண்டு எங்களை அபிஷேகத்தினால் நிரப்பி ஒவ்வொரு நாளும் வழிநடத்தினீரே. உண்மையும் உத்தமமான தேவாதி தேவன் எங்களோடு தினம்தோறும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியான தேவன் அச்சாரமாயிருந்து அதிசயங்களை எங்களுக்கு செய்ய போவதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாளில் நீ கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீரப்பா. அப்பா, அந்த நாளில் கூட அந்த இரவு பொழுது நேரத்தில் ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்களில் சமாதானம் இல்லை தகப்பனே, ஒற்றுமை இல்லை தகப்பனே. கணவன் மனைவிடைய பிரச்சனை, மாமனார் மருமகளுடைய பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனை, அப்பா வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற இடத்துல பிரச்சனை, பிள்ளைகளிடத்துல பிரச்சனை, என்ன செய்வது, எங்கு பார்த்தாலும் உங்களுக்கு தடைகளா இருக்குதே, சமாதானம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறப்பா. நீ சொன்னீரே, உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, அந்த சமாதானத்தை இந்த இரவு பொழுது கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. உடத்துல நாங்கள் கேட்பதெல்லாம் பொண்ணோ பொருளோ செல்வமோ எங்களுக்கு வேணா தகப்பனே, எங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. நீர் தருகிற சமாதானம் எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, அப்பா, அந்த உலகத்துல எங்களுக்காகத்தானே தகப்பனே பாடுகள் பட்டு சிலுவையில் சுமந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்களுக்காக இருக்கிற என் அன்பு தேவனப்பா நீர். அப்பா, எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை தருகிற தேவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற பிரச்சனைகள் அப்பா எவ்வளவு கொடுமையா இருக்கு தகப்பனே. அப்பா, அங்கு போய் பார்த்தால் தான் தகப்பனே தெரிகிறது ஆண்டவரே. ஆம் தகப்பனே, ஒரு குடும்ப சூழ்நிலையை உமக்கு புரியும் ஆண்டவரே. சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்பா, வார்த்தைகள் ஆண்டவரே, தவறான வார்த்தைகள் பேசுகிறார் தகப்பனே. என்ன செய்வதென்று திகைக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறப்பா.
ஆம் தகப்பனே, எல்லாரும் இந்த இரவு பொழுது ஆண்டவரே அப்பா குடும்பம் குடும்பமாய் பெயர் பெயராக நீர் ஆசீர்வதிங்கப்பா. சமாதானத்தை கொடுத்து நீ அருளை சேர்ப்பதற்காக எமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. இந்த காலை பொழுது ஆண்டவரே நாங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கணும் ஆண்டவரே. நாங்கள் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர் என்று சொன்னீரப்பா. எங்கள் மனதிற்கு வலிமை அளித்தீர் என்று சொன்னீரப்பா. இந்த நாளில் நாங்கள் மன்றாடிய அனைத்து காரியங்களும் வெற்றியாய் நீ வாய்க்க பண்றீ. நாங்கள் சாட்சிகளாய் மாற நீர் எங்களோடு இருக்க போறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.